வேற லெவல் போங்க, தாறு மாறு தக்காளி சோறு. இதெல்லாம் வெற்றி நண்பர்களே, சொல்லுங்க, இதெல்லாம் வெற்றி. இதை விட வேற ஒரு பையனுக்கு என்னங்க வேணும்? இதெல்லாம் வெற்றி. ஊரே சேர்ந்து இப்ப அந்த பையனை கொண்டாடுது ப்ரோ, பெரிய செலிபிரிட்டி மாதிரி அவனை பாக்குறாங்க. இதை விட அவனுக்கு ஒரு வெற்றி கிடைக்குமான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு தெரியலங்க. இதுதான் எனக்கு தெரிஞ்சு பெரிய வெற்றியா நான் பாக்குறேன். உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான், நேத்து நம்ம ஜெஃப்ரி அவர்கள் இந்த வீட்டை விட்டு எவிக்டா வெளியே போயிருந்தாரு. சோ நேத்து எவிக்ட் ஆனான்னு நேத்தே விட மாட்டாங்க, ஒரு நாள் கழிச்சு தான் விடுவாங்க. சோ இன்னைக்கு காலையில தான் ஜெஃப்ரி வந்து வீட்டுக்கு போனாப்புல போல. சோ வீட்டுக்கு போனா ஒரு பயங்கரமான ஒரு செலிப்ரேஷன் பண்ணிருக்காங்க. அதுக்கான ஒரு வீடியோ ஆக்சுவலா இப்ப வெளியே வந்திருக்கு. அதை பார்த்த பிறகு எனக்கு வந்து ஒரு மாதிரி ஹாப்பி ஆயிட்டு. ஆக்சுவலா என்னன்னு தெரியல, எனக்கு நடக்கிற விஷயங்கள்லாம் பழைய சீசன் கூட என்னால கனெக்ட் பண்ண முடியுது. காலைல வந்து ரெண்டு ப்ரோமோ சீசன் சிக்ஸ் கூட நான் கனெக்ட் பண்ணேன். அப்புறம் இப்ப ஜெஃப்ரிக்கான அந்த வீடியோ பார்த்தா லாஸ்ட் சீசன் நம்ம பூர்ணிமா இருந்தாங்கல்ல, கொண்டாடுறாங்க சார் அப்படின்னு அந்த வீடியோ மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. நான் உண்மையாவே கொண்டாடுறாங்க. உண்மையாவே இது ஒண்ணு காசு கொடுத்து ஒரு டீம் எல்லாம் செட் பண்ணி ஒரு ஈவென்ட் மேனேஜ்மெண்ட்லாம் வச்சு கொட்டடிச்சு கொண்டாடின டீம் கிடையாது. இது வந்து ஒரு ஊரே சேர்ந்து இப்ப ஜெஃப்ரியை கொண்டாடுறாங்க. சோ ஜெஃப்ரி என்ன பண்றாப்லன்னு அப்படி ஸ்விஃப்ட் கார்ல போய் நின்று அப்படி கார் ஓட்டி இறங்கி போறாப்ல. இறங்கி போனா அந்த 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 தெருவே மொத்தம் அப்படி பட்டா சிட்டாஸ்லாம் போட்டு கொட்டுக்கிட்டு நடிச்சு அந்த பையனை ஒரு மாதிரி செலிப்ரேட் பண்ணி வரவேற்கிறாங்க. அங்க பார்த்தா எல்லாம் வீடியோ எடுக்கிறாங்க, வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. ப்ரோ இதை விட ஒரு பையனுக்கு பெரிய ஒரு ஆனந்தம் இருக்குமான்னு கேட்டா தெரிஞ்சு தெரியல ப்ரோ. எனக்கு பர்சனலா ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்னா தன்னோட சொந்த ஊரு, தான் வாழ்ந்த ஒரு தெருவுல அந்த அந்த ஊரே சேர்ந்து அவனை ஒரு பெரிய ஆள் மாதிரி பார்த்து ஒரு வீடியோ எடுத்து கொட்டு போட்டு கொண்டாடி டான்ஸ் ஆடி வரவேற்கிறாங்க தெரியுமா? இதை விடலாம் ஒரு பெரிய வெற்றி கிடைக்காது ப்ரோ. நீங்க நினைக்கலாம் ப்ரோ என்ன ப்ரோ பெருசா வெற்றி பெற்றுட்டா வெற்றி வெற்றின்னு சொல்றான். அவன் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கான் ப்ரோ. உங்களுக்கு தெரியாது, இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாருமே செலிபிரிட்டிஸ், முக்காவாசி பேரு பெரிய பெரிய பேக்ரவுண்ட்ல இருந்து வந்திருக்காங்க ஓகேவா? பல லட்சம் காசு செலவு பண்ணி வெளியே ஓட்டுகளை வாங்குறதுக்கு, தங்களை ப்ரொமோட் பண்றதுக்கு கேப்பபிளான பர்சன்ஸ் தான் வீட்டுக்குள்ள இருக்காங்க ஓகேவா? அப்படி இருக்கிற ஆட்கள் மத்தியில இவன் எதுவுமே இல்லாம ஒரு ஒரு ரொம்ப லோவான ஒரு பேக்ரவுண்ட்ல இருந்து உள்ள போய் ஒரு எண்பத்தி ரெண்டு நாள் கிட்ட சர்வே ஆயிருக்கான் தெரியுமா? எண்பத்தி ரெண்டு நாள் சும்மா சர்வே ஆகல, எண்பத்தி ரெண்டு நாள் அந்த வீட்டுக்குள்ள ஒவ்வொரு டாஸ்க்கும் ஒவ்வொரு ஆக்டிவிட்டிஸும் வச்சு செஞ்சிருக்கான், செதுக்கி இருக்கான். அவ்வளவு டஃப்பான ஒரு பிளேயரா தான் இருந்திருக்கான் ஜெஃப்ரி ஓகேவா? ஆனா ஜெஃப்ரியை பத்தி நேத்து ஒரு சில விஷயங்கள் ஒரு சில மட்டமான கும்பல்ஸ் எல்லாம் பரப்பிட்டு இருக்காங்க. அதை பத்தி நம்ம கூட பேசியிருந்தோம். அதை நான் கடைசியில ரொம்ப தெளிவா சொல்றேன். ரொம்ப கேவலமா நடக்கிறீங்க டேய், அதை விடுங்க, அதை நம்ம கடைசியில பார்க்கலாம். சோ ஜெஃப்ரி அவர்கள் காரை விட்டு இறங்கி போறாப்புல. இறங்கி போனா அந்த அந்த தெருவே கொண்டாடுதவன எல்லாம் கை கொடுக்குறாங்க. இவன் ஒரு மாதிரி ஜாலியா ஹைஃபை போட்டே போறான். அங்க போட்ட கொட்டு அடிச்சு ஒரே டான்ஸ் தான், ஜங்க ஜங்கா ஜங்க ஜங்கான்னு சொல்லி டான்ஸ் ஆடிட்டு இருக்காப்ல. அது பார்க்க ஒரு மாதிரி ஜாலியா இருக்கு ப்ரோ. நீங்க கேட்கலாம் இதுல என்ன ப்ரோ ஜாலி? நான் சத்தியமா சொல்றேன், இதை நிறைய பேர் ஃபீல் பண்ணிருப்பாங்க. இந்த வீடியோ பார்த்தோன்னா ஒரு மாதிரி நிறைய பேர் ஹாப்பியா இருந்திருக்கும். அவங்ககிட்ட கேட்டு பாருங்க தெரியும். ஒரு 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 பையனுக்கு தன்னோட தான் வாழ்ந்த ஊர்ல அந்த ஊரே சேர்ந்தவன ஒரு மாதிரி வித்தியாசமா ஒரு செலிபிரிட்டி மாதிரி திரும்பி பார்க்கும்போது அது அவனுக்குள்ள இருக்க ஹாப்பினஸ் அவனுக்கு தான் தெரியும். அந்த விஷயங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. வேற லெவல் தான். நான் சத்தியமா சொல்றேன், அவன் மட்டும் இந்த வீட்டுல இருந்திருந்தானா டிக்கெட் ஃபினாலே வேற லெவல்ல டஃப் கொடுத்திருப்பான். டிக்கெட் ஃபினாலே சத்தியமா டஃப் கொடுத்திருப்பான். அவன் டிக்கெட் ஃபினாலே வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. ஏன்னா என்ன பொறுத்த வரைக்கும் அவன் அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற நிறைய பேரோட மெச்சூரிட்டி லெவல்ல ரொம்ப அதிகமா இருக்கான். வேற லெவல்ல பேசுறான் ஓகேவா? கரெக்டான கருத்துக்களை கரெக்டா எடுத்து வைக்கிறான். டாஸ்கா என்ன டாஸ்கா இருந்தாலுமே ரொம்ப தெளிவா இறங்கி ஆடுறான். இப்ப இந்த மத்த ஆட்கள் மாதிரி நான்லாம் ஒலிம்பிக் பிளேயருங்க, பேட்டெல்லாம் ஒத்த கையில நூறு தடவை பந்து அடிப்பேன்னு சொல்லி அந்த மாதிரி சீன் போடுற பிளேயர் கிடையாது. இறங்கி ஆடுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த டாஸ்க்கை தட்டிட்டு தான் வெளியே வரும். அந்த அளவுக்கு ஒரு டஃப்பான பிளேயர் தான். ஸோ எனக்கு எனக்கு ஒரு சின்ன வருத்தம் என்னன்னா, அவன் டிக்கெட் ஃபினாலே கூட வேணாம் ப்ரோ. ஆனா ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்துல இருந்து வந்திருக்கான். அவ்வளவு உங்களுக்கே தெரியும், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இங்க வந்திருக்கான். வந்த ஒரு பையனை அந்த மணி பாக்ஸ் வைக்கிறாங்களா, அந்த பணப்பெட்டி பணப்பெட்டி வைக்கிற வாரங்கள் வரத்துக்கு வச்சிருந்திருக்கலாமே. அதுல ஒரு பத்து லட்சமோ ஒரு பன்னெண்டு லட்சமோ அந்த பையனுக்கு கிடைச்சிருந்தா அவனுக்கான அவன் லைஃப்க்கு அடுத்த ஒரு ஸ்டெப்புக்கு கொஞ்சம் யூஸ் ஆயிருக்குமே தான் நான் நினைச்சேன். நான் அதான் யோசிச்சேன். அவன் அவன் டைட்டில் வின் பண்ண மாட்டான் நமக்கே தெரியும், அது கஷ்டம். அதெல்லாம் பெரிய பெரிய ஆட்களெல்லாம் வின் பண்ண முடியும், அது கஷ்டம். ஆனா நான் யோசிச்சது என்னன்னா, ஓகே அந்த பணப்பெட்டி கிடைச்சா கொஞ்சம் நல்லா இருக்குமே யோசிச்சேன். பட் அதுக்கு முன்னாடி அவனை எவிக்ட் பண்ணி வெளியே எடுத்துட்டாங்க. ஓகே, அவன் அவன் ஒரு டஃப் பிளேயர் அப்படிங்கிறது எனக்கு இதுலேயே தெரிஞ்சு போச்சு. ஆனா விட்டு அவனை டிடிஎஃப் அடிச்சிருவான். ஓகேவா, அவனை விட்டா கண்டிப்பா அவன் டிடிஎஃப் அடிச்சிருவான். அதனால மட்டுமே வெளியே எடுத்துட்டாங்க. சரி ஓகே, நேத்து அவனை பத்தி ஒரு சின்ன விஷயங்கள் வந்துச்சுல, அது என்ன விஷயங்கள்? முக்கியமா நேத்து சௌந்தர்யா எல்லாம் பயங்கரமா ஃபீல் பண்ணாங்க. அது என்னன்னு சொல்லி மொத்தமா பாத்துடலாமா? ஆக்சுவலா நேத்து வந்து ஒரு கும்பல் வந்து ஒரு சீனை கிரியேட் பண்ணி வெளியே விட்டுட்டு இருந்தாங்க. ஒரு ஸ்பேஸ் போட்டு உட்கார்ந்து தேவையில்லாம கதறிட்டு இருந்தாங்க. அந்த ஸ்பேஸ்ல பேசின மெம்பர்ஸ்லாம் என்ன சொன்னாங்கன்னா, நாங்க உள்ள போயிட்டு வந்தோம், ஆடியன்ஸா போயிட்டு வந்தோம், உள்ள நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. சொல்ல போனா வீட்டுல வந்து ஷூட் நடந்துட்டு இருக்கும் போதே ஜாக்லினுக்கு ஆப்போசிட்ல நிறைய விஷயங்கள் பேசிட்டாரு. அது ஒரு மாதிரி சண்டை மாதிரி போயிடுச்சு, தேவையில்லாத நிறைய வார்த்தைகளை விட்டுட்டாரு. அந்த வார்த்தைகள் ரொம்ப சண்டையாக போய் தான் அவர் எவிக்ட் பண்ணிட்டாங்க. எவிக்ட் பண்ணது மட்டும் இல்லாம அவர் ஸ்டேஜ்ல வந்துமே ஆடியன்ஸ் கொஞ்சம் ரூடா பேசினாரு அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமா கிளப்பிட்டாங்க. இதெல்லாம் எந்த குரூப் பண்ணிருப்பா உங்களுக்கே தெரியும் ப்ரோ, உங்களுக்கே தெரிஞ்சிடும். இப்ப நான் யாரை கனெக்ட் பண்ணி பேசணும் அவங்க அந்த குரூப் தான் ரொம்ப மட்டமான வேலை பாக்குறாங்க. ஓகே, வீட்டுக்குள்ள வந்து சிம்பிளா ஒரு சின்ன சம்பவம் தான் நடந்திருக்கு ப்ரோ, பெரிய சம்பவம்லாம் இல்ல. ஜாக்லினுக்கும் நம்ம ஜெஃப்ரிக்கும் ஏதோ சின்னதா ஒரு கிளாஸ் ஆயிருக்கு. என்னன்னா மாத்தி மாத்தி ஏதோ பேசியிருந்திருக்காங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள வந்து நிறைய பேர் வந்து நம்ம ஜெஃப்ரியை பார்த்து சொல்லியிருப்பாங்க பின்னாடி பேசாதீங்கன்னு. முக்கியமா ஜாக்லினோட ஃபேமிலியே சொல்லியிருப்பாங்க, முக்கியமா ஜாக்லினோட ஃபேமிலியே சொல்லியிருப்பாங்க பின்னாடி பேசாதீங்க, அவன் வந்து ஜெஃப்ரி நிறைய பின்னாடி பேசினதா சொன்னாங்க. அந்த விஷயங்கள் எனக்கு ஒரு மாதிரி ஹர்ட்டிங்கா இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தாங்களே. அந்த விஷயங்களை எடுத்து பேசும்போது தான் அந்த இடத்துல ஜெஃப்ரி ஏதோ சொல்லியிருக்கான், நான் பின்னாடி போயெல்லாம் பேசல, உங்க குடும்பத்துல சொன்ன மாதிரி உங்க கூட பழகிட்டு அப்புறம் உங்க பின்னாடி போயிட்டு உங்களை டவுன் பண்ற மாதிரி பேசுறது, உங்களை யூஸ் பண்ணிக்கிட்ட மாதிரி பண்ண மாதிரிலாம் நான் பண்ணல, அந்த மாதிரி பையன் நான் கிடையாது, அந்த மாதிரி நான் பண்ணதே கிடையாது. இப்போ நான் அந்த இடத்துல இதை சொல்றேன்னா நிறைய பேர் வந்து சொல்றப்ப எனக்கு அப்படி ஃபீல் ஆயிட்டு ஏதோ நான் உங்களெல்லாம் யூஸ் பண்ண மாதிரியும் உங்களை யூஸ் பண்ணிட்டு திருப்பி அடுத்த டீம் கூட சேர்ந்து உங்களை மட்டம் தட்டி பேசின மாதிரிலாம் நிறைய சொன்னாங்க. நான் அப்படிலாம் பண்ணவே இல்லை, நான் அப்படி பண்ற பையனும் கிடையாதுன்னு சொல்லிட்டு ஜாக்லினும் உங்களை சாதாரணமா ஏதோ பேசியிருந்திருக்கேன். ஓகேவா, அந்த இடத்துல ஜாக்லின் ஏதோ ஒரு சில வார்த்தைகளை விட்டுருக்காங்க, நீ பின்னாடி பேசியிருக்க, நீ பின்னாடி பேச போய் இப்படி நடந்திருக்கு, ஏதோ சம்திங் நடந்திருக்கு. மேபி எனக்கு தெரிஞ்சு இது எதுல நடந்திருக்கும்னா, வீட்டுக்குள்ள போனோடனே சேதன சேதன ஒரு கொஸ்டின் கேட்டாங்கல்ல, அந்த முரண்பாடு முரண்பாடு கொஸ்டின் கேட்கும்போது ஜாக்லின் ஒன்று சொல்லியிருப்பாங்க, எங்க வீட்டுல வந்து நான் நான் நினைச்சேன் விஜய் விஷாலையும் சௌந்தர்யாவும் கேட்பாங்க நினைச்சேன், ஆனா ஜெஃப்ரியை கேட்டுட்டு போனாங்க சார், ஜெஃப்ரி வந்து சில பல விஷயங்கள் பண்ணதா சொல்லி கேட்டுட்டு போனாங்கன்னு சொல்லி சொன்னாங்கல்ல. அந்த விஷயங்களுக்கு அப்புறம் மேபி ஏதோ நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். அது ஏதோ கட் பண்ணிட்டாங்களா இல்ல என்னன்னு தெரியல, ஏதோ நடந்ததா சொல்றாங்க. அது சின்னதா தான் நடந்திருக்கு. ஏன்னா அது எபிசோட நீங்களே பார்த்திருக்கலாம். எபிசோட்ல ஜெஃப்ரி எவிக்ட் ஆகி வரும்போது ஜாக்லின் நின்று ஒன்னு பேசி அழுதுருப்பான். ஜாக்லின் நின்று ஒன்று பேசி அழுதுருப்பான், நான் அப்படி கிடையாது, அந்த மாதிரி பையன் கிடையாது, நீங்க அந்த இடத்துல எனக்கு அப்படி டக்குன்னு சொல்லும்போது எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அந்த ஸ்டேட்மெண்ட் என்ன ஒரு மாதிரி ஹர்ட் பண்ணிச்சு, அதனால தான் நான் அப்படி பேசினேன், நீங்க எதுவும் மனசுல வச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லியிருப்பான்ல.
அது ஜாக் அதான் அது ஜாக்லினுக்கும் ஜெஃப்ரிக்கும் சின்னதா ஏதோ கிளாஸ் மாதிரி ஆயிருந்திருக்குங்க. அந்த கிளாஸை பெருசாக்கி ஜாக்லினை மட்டமா பேசின மாதிரியும் ஜாக்லின் ரொம்ப ரொம்ப கேவலமா பேசின மாதிரியும் ஜெஃப்ரி மேல ஒரு நெகட்டிவா போட்டு அப்படியே ஜாக்லினுக்கு அப்படியே ஜாக்லினை தூக்கி நிறுத்த நிறைய பேர் ட்ரை பண்றாங்க. ஸ்பேஸை போட்டு பேசுறீங்கடா, தப்பே கிடையாது, நல்லா ஸ்பேஸ் போட்டு பயங்கரமா கதறுங்க. ஆனா தேவையே இல்லாம ஒருத்தனை பண்ணி டவுன் பண்ணி பேசி உங்க ஆட்களை அப்படி தூக்கி நிறுத்த பாக்குறாங்க. ரொம்ப மட்டமா இருக்குது. இன்னொன்னு சொல்லி ஆகணும், எனக்கு சிரிப்பா இருக்குது. ஒரு லாஸ்ட் ஒரு டூ வீக்ஸ் கைத்தட்டல் வந்துட்டா, ஐயோ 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 அப்போ ஒரு டூ வீக்ஸ் கைத்தட்டல் வந்ததுக்கு சௌந்தர்யாவெல்லாம் கைத்தட்டலுக்கு பிச்சை எடுக்கிறாங்க. ஏய் பதினோரு வாரங்கள் எப்படி பதினோரு வாரங்கள் நிக்காம கைத்தட்டல் வந்துச்சு புரிஞ்சா? கடைசி ரெண்டு வாரங்கள் உங்க ஆட்கள் உள்ள போய் லைட்டா தட்டிட்டாங்களாம். அதுக்கு இவ்வளவு வேணாங்க. போன வாரமும் யார் போனான்னு தெரியும், இந்த வாரமும் யார் யார் உள்ள போயிருக்கான்னு தெரியும். அதான் ட்விட்டர்ல எல்லாம் உளறீங்களேங்க, ட்விட்டர்ல தான் ஸ்பேஸ் போட்டு உட்காந்து உளறீங்களே. அப்புறம் என்ன, நாங்க வந்து ஃபேனா போனோம் ஃபேனா போனோம் சொல்லு, குரூப்பா நாங்க செட் பண்ணி போனோம்னு சொல்லு. அதுல ஏன் தயங்குற? குரூப்பா செட் பண்ணி உள்ள போயிட்டு நல்லா கத்து கத்து கத்திட்டு பாத்தியா கைத்தட்டல் தெரிக்குதோ சௌந்தர்யா கைத்தட்டல் வரையா. பதினோரு வாரங்கள் வந்திருக்கு. ஓகேவா? பதினோரு வாரங்கள் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஓட்டுகள் வேணும்னு நினைச்சீங்கன்னா நேர்மையா வாங்க. இந்த மாதிரி இப்படி பேசிட்டான் அப்படி பேசிட்டான் எவிக்ட் ஆகி போறவனுக்கு தயவுசெய்து கெட்ட பேர் கொடுக்க ட்ரை பண்ண. அது மட்டும் இல்லாம அந்த ஸ்டேஜ்ல ஏதோ ஆடியன்ஸ் வந்து ஜெஃப்ரியை பத்தி ஏதோ கெட்டதாகும், டக்குன்னு ஆடியன்ஸை பத்தி ஒரு மாதிரி ரூடா பேசின மாதிரியும்லாம் பயங்கரமா ஸ்பேஸ்ல உட்காந்து பேசினாங்க ப்ரோ. அங்க போய் பார்த்தா அவன் ஸ்டேஜ்ல நார்மலா தானே பேசுனான், எபிசோட கூட வந்திருக்குமே நார்மலா பேசுறாங்க. அவன் அவனுக்கான பாடி லாங்குவேஜ் அவன் பேசுறது எப்பவுமே அப்படிதான் இருக்கும். அப்படிதான் ஸ்டேஜ்லயும் பேசுறாங்க. அதுக்குள்ள ஏதோ சேதனை திட்டின மாதிரியும் சேதனை இப்பெல்லாம் பேசக்கூடாடா தம்பின்னு சொல்லி மோட்டிவேட் பண்ண மாதிரியும் சேதனை திட்டி வழி அனுப்பி வச்ச மாதிரி நான் பயங்கரமா உருட்டினானுவேன். ஸ்டேஜ்ல அங்க எங்கப்பா திட்டினாரு? நான் நேத்து இது பேசணும்னு நினைச்சேன், சரி ரைட்டு பிறகு பேசலாம்னு சொல்லி யோசிச்சா இப்ப பேசுறேன். ஸ்டேஜ்ல அந்த மனுஷன் அவனை கெட்டி பிடிச்சி நின்று அவனுக்கு நிறைய நல்லுரைகள்லாம் சொல்லி நீ நல்லா வளர்ந்து வரணும்டா தம்பி, வெளியே வா, நம்ம கண்டிப்பா அந்த சேதனை ஒரு ஒரு விஷயம் சொல்ற மாதிரி சொல்லியிருப்பாரு, வெளியே வா நம்ம பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. மேபி எனக்கு தெரிஞ்சு ஏதாவது சின்ன சின்ன சான்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு சேதனுக்கு வந்து ஜெஃப்ரியை பிடிச்சிருக்கு. ஓகேவா? சோ அவர் அந்த அளவுக்கு பேசி அனுப்பி விட்டுருக்காரு. தேவையே இல்லாம உங்க ஆளுக்கு அந்த அதான் ஃபேக்கா வீட்டுக்குள்ள ஒருத்தவங்க நாடகத்தை போட்டு சுத்திட்டு இருக்காங்களா, அந்த ஒரு நபருக்கு ஓட்டு வாங்குறதுக்காண்டி இவ்வளவு மட்டமா எவிக்ட் ஆகி போற ஒருத்தனை கேவலப்படுத்துறீங்க தெரியுமா? ரொம்ப கேவலமா இருக்குடா, ரொம்ப சீப்பா இருக்கு. ஸ்பேஸ் போட்டு பேசுற எல்லாம் உங்களை தான் சொல்றேன், ரொம்ப சீப்பா இருக்கு. அதான் தெரியல என்ன சொல்லுன்னு தெரியல, ரொம்ப மட்டமான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நேற்றுக்கான எபிசோட் கடைசியில பார்த்துருப்பீங்க, சௌந்தர்யா ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி எழுதிருப்பாங்க. என்ன பொறுத்தவரைக்கும் ஜெஃப்ரி எவிக்ட் ஆனதுக்கு உண்மையா ஃபீல் பண்ண ஒரு மூணு நபரை சொல்லிட்டா, சௌந்தர்யா, அன்சிதா, பவித்ரா, அந்த மூணு பேரும் உண்மையாவே ஃபீல் பண்ணாங்க. மூணு பேரும் உண்மையாவே ஃபீல் பண்ணாங்க. ஏன்னா அந்த மூணு பேருமே அவங்ககிட்ட ஒரு மாதிரி கனெக்ட் ஆயிட்டாங்க, ஏதோ ஒரு பாண்ட்ல கனெக்ட் ஆயிட்டாங்க, தம்பி தம்பின்னு ஒரு மாதிரி கனெக்ட் ஆயிட்டாங்க. கனெக்ட் ஆனனால அவன் டக்குன்னு அந்த வீட்டுல இல்லைன்னு அவங்களுக்கு அந்த ஒரு மிஸ்ஸிங் தெரியுது. ஓகேவா? அவனுக்கு அவங்களுக்கெல்லாம் ஒரு மிஸ்ஸிங் தெரியுது. ஆனா ஒரு சில பேர் நாங்க தம்பி மாதிரி பார்த்தோம், அவ வந்து உண்மையா உன்னை தம்பி மாதிரி தான் பார்த்தா, நீ தான் அப்படி பார்க்கல, தம்பி மாதிரி பார்த்தா யாரும் ஃபீல் பண்ண மாதிரி நான் கவனிக்கலங்க, ஃபீல் பண்ண மாதிரி நான் கவனிக்கல. அவங்க ரொம்ப ஜாலியா இருக்காங்க, அவங்க ரொம்ப குஷியா தான் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. சரி பார்க்கலாம், எல்லாம் சில காலம் தானே, இன்னும் ரெண்டு வாரங்கள் இருக்குது. டிக்கெட்டு நல்லா தெரிஞ்சிரும், டாஸ்க் ஆடுறாங்களா இல்லை கூட்டமாக சேர்ந்து வேற ஆளுக்கு விட்டு கொடுக்குறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சிடும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்ன பொறுத்த வரைக்கும் திரும்ப வீட்டுக்குள்ள வரணும், அதாவது கடைசி வாரம் ஜெஃப்ரி வருவான்ல, திரும்ப ஜெஃப்ரி வரணும், வந்து ஒரு சில சம்பவங்கள் பண்ணணும், பண்ணா நல்லா இருக்கும்னு என்னோட கருத்து. ஸோ உங்களுக்கான கருத்தை மறக்காம Kamal படுக்க அடுத்த பார்க்கலாம்.